புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அடுத்த வன்னியன் விடுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வன்னியன் விடுதியில் இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. போட்டியில் புதுக்கோட்டை மட்டுமல்லாது trichy, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கு பெற்றுள்ளன. காளைகளை அடக்க முன்னூற்றி இருபது மாடுபிடி வீரர்கள் களத்தில் தயாராக உள்ளனர். போட்டியை சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாடிவாசலிருந்து அறுத்து விடப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் வீரர்களை பிடியில் சிக்காமல் வீரர்களை திணறடித்து வருகின்றன. அதேபோன்று அடங்க மறுக்கும் காளைகளை வீரர்கள் அடக்க முயற்சி செய்து வருகின்றனர். போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் வீரர்கள் பிடியில் சிக்காமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் உமா மகேஸ்வரி, புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் பாலதண்டாயுதபாணி, காவல்துறை கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வந்த மாடு கொத்தக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி எம் சி செல்வராஜ் அவர்கள் மாடு.
நமது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்களையும் இந்த ஜல்லிக்கட்டு விழா பேரவையின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட வன்னியகதி முத்தம்மாள் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சா பரிசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
மூணு சுத்தி சுத்தன மாடு மூணு சுத்தன பரிசு.
மாடு சுத்தல, மாடு சுத்தனா மிக்சியா, மாடு சுத்தனா மிக்சியா, மாடு சுத்தல சுத்தல. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு புடி, இந்த மாடு மிக்சி வெட்டல வெட்டல. வெட்டி தலைவர் ஆறு மகேசன் வழங்கும் புள்ளூர் அண்டா.
வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
மிக்சியா மிக்சியா சூப்பர் மாடா இருக்கு. மிக்சியா மிக்சியா கொடுத்து மிக்சி. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் சூப்பர்யா, அருமையான சூப்பர்யா. மா புடி மாடு, மாடு புடி மாடு. சூப்பர்யா, அருமையான சூப்பர்யா. மா புடி மாடு, மாடு புடி மாடு. ஒதுக்க ஒதுக்க மாடு வெளியே மேல வெளியே ஒதுக்க ஒதுக்க மாடு பிடிக்கிறார். ஒதுக்க ஒதுக்க மாடு மாடு வெளியே மாடு ஒதுக்க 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 பிடிக்கா பறிக்க ஒதுக்க
எந்த மாடையும் கொண்டு வராதியா? எழுபத்தஞ்சு.
மாடு புடி மாடு. விஜயபாஸ்கரே மாடு. மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜய் டாக்டர் ஜி விஜயபாஸ்கருடைய மாடு. சைக்கிள் கொம்ப பிடிக்காத மாடு, Super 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 super. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. எஸ்ஆர் கல்லு கட்டளை சிங்கம் நம்பர் கட்டளை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சிறப்பு பரிசா சிறப்பு பரிசா மாஸ்க் கேட்டு வந்து கூப்பன், மாஸ்க் கேட்டு வந்து கூப்பன் ஒண்ணு.